அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் நீச்ச அதிபதியும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளை சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இயற்கையாகவே குருவின் சாராம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எதை செய்தாலும் நேர்மையாக செயல்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் மனநிறைவையும் சந்திக்கக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வியல் சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், அதிலும் குறிப்பாக பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. சகாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச அதிபதியான புதனுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அதிர்ஷ்டமும் அறிவும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தும் அற்புதமான தருணம் என்பது மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. சுக்கிரன் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, இனிமையான குடும்ப சூழல் போன்ற அனைத்தையும் நிறைவாக பெற வேண்டும் என்றால் உறுதியாக சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். சுக்கிரனின் அருள் இல்லை என்றால் அது சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்டவர் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மீனராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும். சுக்கிரனின் நட்பு கிரகமான செவ்வாய், குரு, புதன், சனி போன்ற கிரகநிலைகளின் தசையோ புக்தியோ நடைபெற்றால் இந்த தருணத்தில் நிறைவான மாற்றம் மீனராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் சுக்கிர திசை நடைபெறக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் திட்டவட்டமாக நுட்பமாக சரியாக பயன்படுத்திக் கொள்வது மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். அதன் முடிவில் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பாக இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் வலுவான காரணம் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் மீனராசிக்காரர்களுக்கு சந்தேகமே வேண்டாம். தாய், தந்தை மற்றும் ஒரு குழந்தை என மூன்று பேர் குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றனர். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மூன்று பேருக்கும் ஒரு சுற்றுலா செல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே அவர்கள் சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படுகிறது. அந்த விபத்து ஏற்பட்டதில் அந்த தாய்க்கு காது கேட்காமல் போய்விடுகிறது. அந்த குழந்தைக்கு எதிலும் பெரிய அளவில் நாட்டம் இல்லாமல் ஒரு சூழல் உருவாகிறது. அந்த தந்தையோ அந்த விபத்தில் இறந்து போகிறாருங்க. அதற்கு பிறகு அந்த தாய் ஒருவராக அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக மிகவும் அரும்பாடுபடுகிறார். மிக பெரிய அளவில் கடினமாக உழைத்து அந்த குழந்தையை பெரியாளாக மாற்றிவிட வேண்டும் என்று முயற்சி செய்து தொடர்ந்து வளர்த்து வருகிறாருங்க. ஆனால் அந்த குழந்தைக்கோ பெரிய அளவில் கல்வியில் நாட்டம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இருந்தாலும் தனது குழந்தையை பெரியாளாக்கிவிட வேண்டும் என்று கல்வியை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் கல்வி படிப்பை முடிக்கும் போது அந்த பையன் கல்வியில் தேர்ச்சி பெறாமல் தோல்வியை அடைந்து விடுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் தாய் மிகுந்த மனவேதனை கொண்டு, நான் உன்னை பெரியாளாக்கி விட வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் என்னுடைய நினைப்பை நீ ஏமாற்றி விட்டாய், ஏன் கல்வியில் வெற்றி பெறக்கூட உன்னையால் முடியவில்லை, தோல்வியை தழுவி விட்டாயே என்று கேட்க அவன் அப்போது சொல்கிறான், அம்மாவிடம் எனக்கு கல்வியில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய எண்ணம் வரவில்லை, எனவே கல்வியில் பெரிய அளவு என்னையால் வெற்றி பெற முடியவில்லை, வேறு ஏதாவது உங்களுடைய ஆசை இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் நிறைவேற்ற முயற்சி செய்கிறேன் என்று தாய் அழுவதை பார்த்து மனம் இறங்குகிறான். அப்போது தாய் அந்த இடத்தில் டிவியில் ஒரு பாடல் ஒன்று ஓடிக்கொண்டிருப்பதை பார்த்து நீ மிகப்பெரிய இசைக்கலைஞராக மாற வேண்டும் என்று சொல்கிறாருங்க. அதை கேட்டவுடன் சரி, தாயின் ஆசையை நிறைவேற்றுவோம் என்று அவனும் ஒப்புக்கொண்டு ஒரு இசை பள்ளியில் சேருகிறான். இசை பள்ளியில் சென்றாலும் அவனுக்கு அப்போதும் இசையில் பெரிய அளவுல நாட்டமில்லை. இருந்தாலும் தாயை மகிழ்வித்தாக வேண்டும் என்பதற்காக வீட்டிற்கு வந்து போலியாக நான் இன்று இதை கற்றுக்கொண்டேன், இது இந்த நுட்பத்தை கற்றுக்கொண்டேன் என்று தாயிடம் பல இசைக்கருவியை மீட்டி காமிக்கிறான். அவன் ஒழுங்காக வாசிக்கவில்லை என்றாலும் கூட தாய் அவன் வாசிப்பதை கண்டு மிகுந்த மகிழ்ச்சியும் நிறைவாக அருமையாக இருக்கிறது என்று பாராட்டுகிறார்கள். அவன் உண்மையில் தாயை ஏமாற்றிவிட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறான். தாயும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அவனும் மகிழ்ச்சியாக இருக்க சில நாட்கள் ஓடுகிறது. இறுதியில் தாயும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போய் விடுகிறார். அப்போது தாய் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்பதை எண்ணி அவன் மகிழ்ச்சி கொள்கிறான். இருந்தாலும் தாயை இழந்ததற்கு பிறகுதான் இந்த உலகத்தின் நரக வாழ்க்கை அவனுக்கு புரிய வருகிறது. ஏனென்றால் அவனுடைய அன்றாட பணிகளை செய்வது கூட எவ்வளவு கடினமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறான். அதற்கு பிறகு ஏதோ கிடைத்த வேலைக்கு சென்று அவனுடைய பொழப்பை அப்படியே ஓட்டி கொண்டிருக்கிறான். அப்போது ஒரு நபர் ஒரு இசை கருவிகளை பராமரிக்கக்கூடிய பணிக்காக இவனையும் உதவியாளராக அழைத்து செல்கிறார். அப்போது இவன் அங்கு உதவி செய்வதற்காக சென்ற சூழலில் அவனுடைய தாயை பற்றிய உண்மையான தன்மை தெரிய வருகிறது. என்னவென்றால் அவன் தாய் மிகப்பெரிய இசை கலைஞராக இருந்திருப்பார். காது கேட்கவில்லை என்பதால் அவருக்கு பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை தெரிந்தவுடன் அப்படியே அவன் நொறிந்து நொறுங்கி போகிறான். ஏனென்றால் இவன் போலியாக ஏமாற்றி இசை கருவிகளை மீட்டிக் கொண்டிருந்ததை பார்த்த தாய்க்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் அவன் நடிக்கிறான் என்று. இருந்தாலும் இவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவர்களும் போலியாக நான் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறேன் என்பது போன்று நடித்திருப்பார்கள். அப்போதுதான் அந்த உண்மை அவனுக்கு தெரிய வர அப்படியே அதிர்ந்து நொறுங்கி உடைந்து போகிறான். தனது ஆய் தாயின் ஆசையை கூட நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டோமே என்று எண்ணி அதற்கு பிறகு மிக நுட்பமான விஷயங்களை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் பல நுட்பங்களையும் இசை குறிப்புகளையும் வலுவாக சேகரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்போதுதான் அந்த நகரில் ஒரு மிகப்பெரிய போட்டி ஒன்று நடைபெறுவதற்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அந்த இசை போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகையும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டவுடன் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று அந்த நபரும் விண்ணப்பிக்கிறார். ஆனால் அவருடைய விண்ணப்பம் எளிதில் நிராகரிக்கப்பட்டு விடுகிறது. மிகுந்த மனம் வேதனை அடைந்த அந்த நபர் எப்படியாவது அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று தான் பயின்ற அந்த இசை பள்ளியை அணுகுகிறான். எனக்கு எப்படியாவது வாய்ப்பு வாங்கி கொடுங்கள் என்று கேட்க அவர்களோ, நீயோ ஒழுங்காக இசையை கற்கவில்லை, அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுக்கிறது என்பது என்று சொல்லி நிராகரித்து விடுகிறார்கள். இருந்தாலும் அவன் தொடர்ந்து விடாமல் அவர்களை முயற்சி செய்ய அந்த நிறுவனமும் அவனுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி கொடுக்கிறார்கள். அது என்ன வாய்ப்பு என்றால், இசை போட்டி நடைபெறக்கூடிய நாளன்று பல இசை கலைஞர்கள் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவார்கள். அப்படி வெளிப்படுத்தும் போது ஒருவேளை நேரம் இல்லை என்றால் உனக்கு வாய்ப்பு கிடைக்காது, நேரம் இருந்தால் இறுதியில் உனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு கண்டிஷனின் பேரில் அவனுக்கு வாய்ப்பு வழங்கி கொடுக்கிறார்கள். அதை பெற்றுக்கொண்ட அந்த பையன் இந்த போட்டி நடைபெறக்கூடிய நாளன்று அங்கு செல்கிறான். அப்போது மிகப்பெரிய அளவில் கைதேர்ந்த இசைக்கலைஞர்கள் முதலில் வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய வாசிப்பை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் மக்கள் கூட்டம் இருக்கிறார்கள். பத்து பதினைந்து பேர் வாசித்ததற்கு பிறகு தேர்வு குழுவினர் சற்று தேர்வு செய்வதில் சிரமத்தை சந்திக்கிறார்கள். ஏனென்றால் இதில் மூன்று நபர்கள் மிக சிறப்பாக வாசித்திருப்பார்கள். இதில் யாரை தேர்வு செய்வது என்று தெரியாமல் தேர்வு குழுவினரே குழம்பிக் கொண்டிருக்கும் போது ஒரு மூன்று நிமிடம் மட்டும் ஒதுக்குவோம், அதுக்குள் தேர்வு செய்து விடலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அப்போது இந்த பையனுக்கு இறுதியாக மூன்று நிமிடம் மட்டுமே வழங்கப்படுகிறது. அந்த மூன்று நிமிடத்தை எப்படியாவது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவன் அங்கு சென்று மேடையில் அவன் கற்றுக்கொண்ட மிக நுட்பமான விஷயங்களை அங்கு மீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவை மீட்டக்கூடிய அந்த வேளையில் அந்த கூட்டம் முழுவதுமே இவனுடைய இசை வெள்ளத்தில் அப்படியே உறைந்து போகிறார்கள். இசையில் பணி உறைந்து போகக்கூடிய அந்த நபர்களில் தேர்வுக்குழுவினர் பார்க்கும்போது மிகுந்த வியப்படைகிறார்கள். அது மட்டுமல்லாது மூன்று நிமிடம்தான் அவனுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் ஆறு நிமிடத்தை கடந்த சூழலிலும் அவன் வாசிக்கக்கூடிய அந்த வாசிப்பை தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் யாருக்குமே வரவில்லை. அவன் வாசித்து முடித்ததற்கு பிறகு மக்கள் ஆரவாரத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறார்கள். இதை பார்த்த தேர்வு குழுவினர் இந்த பையன்தான் வெற்றியாளர் என்று இறுதியாக அவனுக்கு வெற்றியாளர் என்ற அறிவிப்பை வெளியிட்டு பரிசு தொகையையும் வழங்குகிறார்கள். வழங்கியது மட்டுமல்லாது எப்படி இவ்வளவு நுட்பமாக கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்க அப்போது அந்த பையன் சொல்கிறான், முதலில் எனக்கு இந்த இசை பள்ளியில் இசை பயில வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இதை கற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் என்பது எனக்கு இல்லை. ஏனென்றால் எனது தாய்க்கு காது கேட்காது என்பதால் நான் அவர்களை எளிதில் ஏமாற்றிவிட்டேன். ஆனால் அவர்களின் உண்மையான தன்மையை உணர்ந்து கொண்ட போதுதான் அந்த இசையின் மேன்மையை அறிந்தேன். அது மட்டுமல்லாது அவர்களை எப்படியாவது உண்மையான இசையில் மகிழ்வித்து விட வேண்டும் என்ற பேராசையுடன் வெறித்தனமாக இந்த இசையை கற்றுக்கொண்டு தற்போது இவ்வளவு அருமையாக மீட்டிருக்கிறேன். இதை பார்த்தவுடன் என் அம்மா மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்கிறாருங்க. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மீனராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் காரணம் எதுவும் வலுவாக இல்லாததால் பல வாய்ப்புகள் கிடைத்திருந்தாலும் தவற விட்டிருப்போம். ஆனால் சுக்கிரன் வலுவாக புதனுடன் இணைந்து வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஐந்தில் வலம் வருவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக வலுவாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும்.
மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை புதனுடன் இணைந்து பார்ப்பதால் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. பல நேரங்களில் தவறவிட்ட பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூட வரப்போகிறது. மிக வலுவாக ஐந்தில் இருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்திற்கு தேவையான விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் குடும்ப சூழ்நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல பணிகளை தடுமாற்றமும் இழுபறியும் குழப்பமும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பாதியில் நின்ற பல பணிகளை நிறைவாக முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கிறது. ரகசியமான செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது மீனராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக அமைவதோடு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். வயதான தோற்றத்தில் இருந்த சூழ்நிலையில் முக அழகை மேம்படுத்துவதோடு புறத்தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி சில சிறப்பான முறையில் உங்களது வெளித்தோற்றத்தை மாற்றக்கூடிய சந்தர்ப்பமும் இன்முகத்துடன் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். அரசாங்க காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி உண்டு. திருமண வாய்ப்புகள், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்டு நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் உண்டு. பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஒழுக்கத்துடன் கண்ணியம் கட்டுப்பாடாக செயல்படுவதால் தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய பணியில் இணைதல் போன்ற அனைத்தும் நல்ல சிறப்பானதாக அமையும். ஏற்கனவே தொழில் மற்றும் பணி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். உங்களது கடின உழைப்பிற்கும் நேர்மைக்கும் ஏற்ற அங்கீகாரம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்பத்துடன் நேரத்தை ஒதுக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. ஆனால் இந்த வேளையில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக பார்க்கப்படுவது மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. இது மட்டுமல்லாது அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைகிறது. சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. நிதி சார்ந்த விஷயங்களில் அதிக குழப்பம் ஏற்படலாம். எனவே நிதி சார்ந்த பணிகளை கையாளும் போது அதிக நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. விரய செலவுகள் அதிகரிக்கலாம். உடல்நலம் சார்ந்த பிரச்சனையும் உடன் பிறந்தவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. எதிரிகள் அதிகரிப்பதற்கான சூழலும் பயணங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கவனத்துடன் இருங்க. என்றால் சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே முன்கோபத்தின் காரணமாக சில பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமை அதிகரிக்கலாம். இந்த நேரத்தில் பொறுமையாக சில பணிகள் நடைபெறுவதற்கான சூழல் உண்டு. பொறுமையாக நடைபெற்றாலும் நேர்த்தியாக நடைபெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பு கிடைக்க இருப்பதால் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுங்க. சிறப்பான மாற்றம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதிலும் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை வராகி அம்மன் வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான தடுமாற்றங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். உங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் செய்வதும் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலனை நிச்சயமாக பெற்றுத்தரும். சரியாக மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.